அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். வாழ்க்கையில நம்ம என்னதான் ஒரு பணம் பொருளோட இருந்தாலும் தெய்வகுரு என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மனம் வைத்தால் மட்டுமே நம்மளுக்கு அனைத்து செல்வங்களும் நிலைச்சிருக்குங்க. அதிர்ஷ்டம், மகிழ்ச்சி, திருமண யோகம், செல்வ செழிப்பு ஆகிய காரகனாக விளங்கக்கூடிய குரு பகவான் ஒருவருடைய ராசியில் சுப வீடுகளில் இருந்தால் அவங்களுக்கு அதிர்ஷ்டம் அழுதாங்க. தற்பொழுது மேஷ ராசியில் ஜென்மகுருவாக வலம் வந்து கொண்டிருக்கும் குரு பகவான் ரிஷப ராசிக்கு எப்பொழுது செல்வார் அப்படின்னு பார்க்கலாங்க. குரு பகவான் தன்னுடைய பயணத்துல ஒரு ராசி மண்டலத்தை கடக்க சுமார் ஒரு வருடங்க ஆகுங்க. அதன்படி 12 ராசிகளிலும் கடந்து வர 12 ஆண்டுகள் ஆகுங்க. குரு பகவான் பெரும்பாலும் எல்லா ராசிக்காரங்களுக்கும் நன்மையை செய்ய விரும்புவாருங்க. அப்படி அவர் கெடுபலன்களை செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டாலும் அந்த கெடுபலன்கள் நம்மளுக்கு ஒரு படிப்பினையை உணர்த்துவதாகவுமே இருக்குங்க. குரு பகவான் கணிக பஞ்சாங்கத்தின்படி 2024ஆம் ஆண்டு மே 1ஆம் தேதி புதன்கிழமை சிறுகோணம் நட்சத்திரம் அன்று பிற்பகல் 2:29 அன்னைக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடம்பெயர்றாருங்க. காலபுருஷ தத்துவத்தின்படி ராசி மண்டலத்தில் இது 2ஆம் வீடுங்க. குரு பெயர்ச்சிக்கு பிறகு ரிஷப ராசியில் இருந்து தன்னுடைய 5ஆம் பார்வையாக kanni ராசியும் 7ஆம் பார்வையாக விருச்சிக ராசியும் பார்க்கிறாங்க. 9ஆம் பார்வையாக மகர ராசியும் பார்க்கறாருங்க. இந்த குரு பெயர்ச்சியால் குரு பலன் கிடைக்கக்கூடிய ராசிகள் kanni, viruchigam, மகரங்க. kanni ராசிக்காரர்கள் இதுவரை அஷ்டம குருவினால் படாத பாடுபட்டு இருப்பாங்க. இந்த ஆண்டு இவங்க கஷ்டங்கள்ல இருந்து விடுபட போறாங்க. 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். அதனால நிறைய நன்மைகள் நடக்குங்க. பதவியில ஒரு முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்துல சந்தோஷம் ஏற்படும். மிகப்பெரிய யோகம் உண்டாகுனே சொல்லலாங்க. மிகப்பெரிய பலன்களையும் கிடைக்கும்.
உங்க குடும்பத்தில் சுபிட்சமும் சந்தோஷமும் ஏற்படும்.
குரு பகவானுடைய பார்வை உங்க ராசிக்கு கிடைக்கிறதுனால கோடி கோடியாக செல்வம் தேடி வரப்போகுதுங்க.
மனமும் மகிழ்ச்சியாக இருக்குங்க. அடுத்ததாக விருச்சிகம்.
இது அதிர்ஷ்டகரமான காலகட்டம்.
குரு பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம்
வீட்டுக்கு வர்றாருங்க. 7ஆம் இடம் என்பது மனைவி ஸ்தானத்தை கொடுக்கும். திருமண பாக்கியம் கைகூடி வரும். நல்ல பலன்களை கொடுக்குங்க. குரு பார்வை உங்களுக்கு கிடைக்கிறதுனால திருமணம் நடக்கும். 7ஆம் வீட்டில் இருந்து குரு பகவான் நேரடியாக உங்க ராசியை பார்ப்பதால் கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் தீருங்க. குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். குரு பகவான் நேர்மறை எண்ணங்களை அகற்றுவாருங்க. இனி கஷ்டங்களை பிரச்சனைகள்ல இருந்து நீங்க விடுபடுவீங்க. மகம் தன்னுடைய ஏழரை சனியினால் கஷ்டப்பட்டு வர்றீங்க இல்லையா? 2024ஆம் ஆண்டு மே மாதம் முதல் உங்க ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்கு குரு பகவான் வராருங்க. இனி காரியங்கள் அனைத்துமே சித்தியாகுங்க. இந்த ஆண்டு குரு நன்மைகளை தராருங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பகவான் அமர போவதால் உங்க ராசிக்கு குருவினுடைய அருள் பார்வை கிடைப்பதனால் தொட்டது தொடங்குங்க. புதிய முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். திருமணம், குழந்தை பேறு போன்ற சுப விஷயங்கள் நடைபெறுங்க. நினைச்ச காரியங்கள் வெற்றிகரமாக முடியும். இந்த வருடம் உங்களுக்கு வெளிநாடு செல்ல யோகம் உண்டாக்குவாருங்க. இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் ஆளுன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.